வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த பதிவில் ஜென்ம நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். kiruthigai natchathiram பிறந்தவர்களா நீங்கள்? இந்த பதிவு உங்களுக்கானது. kiruthigai natchathiram பிறந்தவர்கள் ஆள்பாதி ஆடைபாதி என்பதற்கு முழுதாரணமாய் உங்களது உடைகளையும் ஆபரணங்களையும் பேணிக்காப்பீர்கள். மற்றவர்களை கவரும் விதமாய் உங்களது செயல்பாடுகள் அமைத்துக் கொள்வீர்கள். மனதிற்கு பிடித்தமான உணவு வகைகளை ருசித்து சாப்பிடுவீர்கள். மற்றவர்களால் புகழப்படும் காரியங்களை செய்வதில் அதிக ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பிரயாணம் செய்வதிலும் அதிக நாட்டம் உடையவராய் இருப்பீர்கள். வருங்காலத்திற்கான சேமிப்பை மேற்கொள்வதில் அனைத்து வழிகளையும் பின்பற்றுவீர்கள். ரசவர்க்கங்களில் விருப்பம் உடையவர், அற்ப நித்திரை உடையவர், சொல் சாதுரியம் உடையவர், பொய் பேசியாவது பொருள் சம்பாதிக்கும் திறமை உடையவர், அறிவாளி, அரசர்கள் விருப்பத்திற்கு உரியவர், பரிசு பெறுபவர், பலவான், வஞ்சக மனம் உடையவர், மார்பில் மறு உடையவர், வழக்கு தொடுக்கும் துணிந்த மனம் உடையவர், செல்வந்தராகவும் திறமை மிக்கவராகவும் இருப்பர். ஆசார அனுஷ்டானங்களில் பிடிப்புடன் திகழ்வர். கலைகளை ஆர்வமுடன் கற்கும் சுபாவமிருக்கும். மனதில் மென்மை குடிக்கொண்டிருக்கும். பெண்களிடம் நட்புடன் பழகும் இயல்பை பெற்றிருப்பர். கல்வியில் ஆர்வம் இல்லாவிட்டாலும் வாழ்க்கைக்கு தேவையான தகுதிகள் யாவும் இவர்களிடம் இருக்கும். கிருத்திகை முதல் பாதத்தில் பிறந்தவர் ஆசாரமுள்ளவர், வித்துவான், பிரபு இலாப சேகரர், சூரன், பசுப்பிரிதி உள்ளவர், புத்திமான், ரோகமுள்ளவர். கிருத்திகை இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர் ஆசாரமற்றவன், வெற்றியுடையவர்களை சிநேகமாக கொண்டவர், சாஸ்திரங்களை விரும்பாதவர். கிருத்திகை மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர் துஷ்ட பெண்களைச் சேருபவர், புத்தியற்றவர், மிகுந்த சூரன், தீமைகளையே பிரதானமாக செய்பவர். கிருத்திகை நான்காம் பாதத்தில் பிறந்தவர் தரித்திரன், சாஸ்திரம் கற்காதவர், மனஸ்தாபம் உடையவர், பொறுமையற்றவர், துக்கம் உடையவர், ரோகம் உடையவர். அன்பு உள்ளங்களே, மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.